எம் புனிதனுடைய விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த நல்ல விழாவுக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற புனித வளனார் கலைமணிகளின் அதிபர் தந்தை அவர்களே, இன்றைய விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிற எம் பள்ளியின் முன்னாள் மாணவர், முன்னாள் ஆசிரியர், முன்னாள் மாணவர் மன்றத்தினுடைய உதவித் தலைவர் திருமிகு ராஜா இமானுவேல் அவர்களே, அருள் தந்தையர்களே, இருபால் ஆசிரிய அலுவலக பெருமக்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் புனித இஞ்ஞாசியாருடைய அன்பு திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு புனித இஞ்ஞாசியாருடைய வாழ்விலிருந்து ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்லி என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெற விரும்புகிறேன். இந்த மேடையிலே நடந்த அத்தனை நிகழ்வுகளிலிருந்தும் இஞ்ஞாசியாரை பற்றி பல செய்திகளை நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள். அது மட்டுமல்ல, இந்த இஞ்ஞாசியார் தோற்றுவித்த இயேசு சபை அகில உலக அளவிலும் சரி, தமிழகத்திலும் சரி, இந்தியாவிலும் சரி செய்து வருகிற சாதனைகளையும் பணிகளையும் எடுத்துரைக்க கேட்டிருக்கிறீர்கள். புனித இஞ்ஞாசியார் இந்த உலகத்தில் பெருமை பெற வேண்டும், பலரால் பாராட்டப்பட வேண்டும், புகழப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தன்னுடைய இளம் பருவத்தையும் செலவழித்து வந்தவர். ஆனால் அவருடைய மன மாற்றத்திற்கு பிறகு தன்னுடைய குறிக்கோளிலே உறுதியாக இருந்தவர். எத்தகைய துன்பத்தையும் எத்தகைய வேதனையையும் எத்தகைய சிரமங்களையும் எத்தகைய கஷ்டங்களையும் இன்முகத்தோடு ஏற்றுக்கொண்டவர். அதை கண்டு அவர் எந்த விதத்திலும் சோர்வு அடையவில்லை, தளர்ச்சி அடையவில்லை. அவருக்கு இந்த குறிக்கோள் தான் எனக்கு முக்கியம் என்று சொல்லி அவர் வாழ்ந்து வந்தவர். ஒரு நிகழ்ச்சியை மட்டும் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். தான் எடுத்த இந்த குறிக்கோளை சிறப்பாக நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் நான் ஒரு குருவாக மாற வேண்டும். அப்படி குருவாக மாறினால்தான் நான் எடுத்துக்கொண்ட இந்த குறிக்கோளை சிறப்பாக செய்ய முடியும், அடைய முடியும் என்ற நோக்கத்தோடு அவர் லத்தீன் மொழி படிக்க தொடங்கினார். அவ்வாறு லத்தீன் மொழி படிக்க தொடங்குகிற சமயத்திலே அவர் சிறுவர்களோடு, இவருக்கு வயது 30 வயதை தாண்டி விட்டது. அந்த சூழ்நிலையில் சிறுவர்களோடு சேர்ந்து இந்த லத்தீன் மொழியை கற்று தான் ஒரு குருவாக ஆக வேண்டும் என்ற லட்சியத்திற்காக நான் சிறுவர்களோடு சேர்ந்து படிக்க வேண்டியிருக்கிறதே என்பதை அவமானமாக கேவலமாக அவர் நினைக்கவில்லை. மாறாக நான் ஒரு குருவாக ஆக வேண்டும் என்று சொன்னால், இந்த லத்தீன் மொழியை கற்க வேண்டும் என்று சொன்னால் இதுதான் சிறந்த வழி என்று நினைத்து அதிலே உறுதியாக இருந்தார். லத்தீன் மொழியை கற்று ஒரு சிறந்த குருவாக ஆக வேண்டும் என்பதற்காக தன்னை தயார்படுத்தி கொண்டார். மாணவ செல்வங்களே, நீங்கள் உங்களுக்கு பல குறிக்கோள்கள் இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த புனிதரை போல சிற்றின்பங்களை எல்லாம் தவிர்த்து இந்த குறிக்கோளை அடைகிற போது வருகிற துன்பங்களாக இருந்தாலும் சரி, சிரமங்களாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் இன்முகத்தோடு ஏற்றுக்கொண்டால் நிச்சயமாக இந்த புனிதரை போல நீங்களும் சாதனை படைக்கின்ற ஒரு சிறந்த மாணவர்களாக உருவாகலாம். இதுதான் இந்த புனித இஞ்ஞாசியார் நம் அனைவருக்கும் சொல்லுகிற ஒரு நல்ல செய்தி. தன்னுடைய வாழ்வாலும் தன்னுடைய செயலாலும் அவர் நமக்கு சொல்லுகிற செய்தி. இந்த செய்தியை நாம் எடுத்துக்கொண்டு சிறந்த விதத்திலே நம்முடைய குறிக்கோளை அடைவதற்காக எல்லாவற்றையும் அதற்கு தடையாக இருக்கிற அத்தனையும் ஒதுக்கி தள்ளிவிட்டு குறிக்கோளை அடைவதற்கு நம் புனிதர் தந்தை இஞ்ஞாசியாரை போல நாமும் வாழ்வோம் என்று கூறி இந்த திருநாளிலே உறுதி எடுப்போம் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய நம் புனித இஞ்ஞாசியாருடைய திருவிழா வாழ்த்துக்களை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.